Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மூணு கத்திரிக்காய் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வ எண்ணெய் விட்டுக்கலாம். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் கரெக்டான ஷேப்பில், நமக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் உருளைக்கிழங்கு குக் ஆனதும் அதுக்கடுத்து நம்ம கத்திரிக்காவை அதுக்கடுத்து நம்ம கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டையுமே ஒரே மாதிரியான ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கணும். லைட்டாக அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துட்டும் மறுபடியும் வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, கத்திரிக்காவும் வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம இதில் வந்து ஒரு மசால் பொடி சேர்க்க போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடியும் கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா கொ ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மல்லித்தூள் இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ண விட்டுறலாம். அப்படின்னா தான் அந்த மசால் வாடை, அந்த மிளகாத்தூள் வாடை போகும். ஸோ மூடி வச்சு வேக வ வேக வச்சிடலாம் நல்லா. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி. ஸோ இதோட குக் ஆனதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து எடுத்தால் அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான க கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.